ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. புரட்டாசி மாதம் 17/9/2024லேருந்து 17/10/2024 வரைக்கும், செப்டம்பர் 17ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள், ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு எதை போன்று ஒரு பலாபலன் தரப்போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்ம ராசி, உங்களுடைய ராசியாதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கையுடன் குரு பார்வையுடன் புதனுடன் பரிவர்த்தனையில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி ரொம்ப நல்லபடியாக இருக்கிறார், பரிவர்த்தனையில் இருக்கிறார், நல்லபடியாக இருக்கிறார். குடும்பம், தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம், பொன், பொருள் சேர்க்கை, இது சம்பந்தமான முயற்சிகள் ஈடுபாடு, நல்ல பேரு, புகழ், தன்னம்பிக்கை, இது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை கிடைச்சிடுச்சு அப்படின்னா அதை விட பெரிய பலம் எதுவும் இல்லை. தன்னம்பிக்கை தான் மிகப்பெரிய பலம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆடை ஆபரணம் இதெல்லாம் சேரும். நீங்கள் பேசுகிற பேச்சில் ஒரு மேன்மையான முதிர்ச்சியான அனுபவம் மிக்க வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்துவீங்க. உங்களுடைய ஞானம் வெளிப்படக்கூடிய காலம். அப்போ எல்லா விதத்துலேயும் ரொம்ப நல்லபடியாக இந்த மாதம் தொடங்குது. சுக்கிரனும் ரொம்ப நல்லபடியாக இருக்கிறாரு. குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு இருக்கார். 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் 10இல் ஒரு சுபரே இருக்கார். அப்போ தொழில் சிறக்கும், தொழிலில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அப்போ அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம். அப்போ இந்த இடம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 2ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய சுய குடும்பத்தை குறிக்கக்கூடியது, வருமானத்தை குறிக்கக்கூடியது, பேச்சு இதெல்லாம் சொல்லக்கூடியது 2ஆம் இடம் தான். அப்போ அந்த 2ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே 2ஆம் இடத்தில் ராசியாதிபதியும் 2ஆம் அதிபதியும் கூட அங்கே வந்துடுறார். அப்போ ரொம்ப மேன்மையான ஒரு பலனை வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். அந்த குருவோடைய பார்வை இந்த இடத்த வந்து மேலும் மேலும் ரொம்ப வெளிச்சமாக புனிதப்படுத்துது. அபிரதமான ஒரு மேன்மை, இப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஆனால் எப்பொழுதும் ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமோ சொல்ல முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா தன்னை அறியாமல் ஒரு கண்ணீர் வந்து வந்துடும். ஆனந்த கண்ணீர், கண்ணீர் வந்துடும். அது ஆனந்த கண்ணீரா எதை போன்ற கண்ணீர் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். அப்போ வந்து மிக சுபத்துவமான ஒரு அமைப்பு வருது அப்படிங்கிறத இந்த இடம்லாம் கண்படும் அளவிற்கு ஒரு கண்ணீர் சொல்கிறாங்க இல்லையா, கண் திருஷ்டி, திருஷ்டி போடுற அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுது. அந்த திருஷ்டியை போக்கும் விதமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ இதுக்கு பேர் என்ன? கண்டகச்சனி. அவருடைய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான சந்திரனும் இந்த மாதத்தில் ஆரம்பத்திலிருந்து அங்கே தான் தொடங்குகிறார். அப்போ 7 அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், உங்களை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தார், உறவுகள், இது எல்லாத்தையும் சொல்லும். இவங்களால் வந்து உங்களை வந்து அந்த திருஷ்டின்னு சொன்னோம் இல்லையா, அந்த திருஷ்டி மட்டும்தான் உங்கள் மேலே விழுமா, அந்த திருஷ்டி வந்து உங்களை பாதிக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க தன்னறியாமல் வந்து உங்கள் மேலே ஒரு திருஷ்டியை, ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த விஷயம் கூட வந்து அவங்கள சந்தோஷப்படுத்தும். ஏன் அவங்க சந்தோஷப்படுறாங்க? உங்களுடைய உயர்வை பார்த்தா அவங்க ஓரளவுக்கு வந்து சந்தோஷமும் படுவாங்க, கண்ணீரும் கிடைக்கும், அதே அவங்களே வந்து சந்தோஷம் படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அப்போ அவர் தீமையை தான் தருவாரா அப்படின்னா, இந்த இடத்துல தீமை செய்ய முடியாத ஒரு விஷயம். உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள் உங்களுடைய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, உங்களுடைய வழிகாட்டுதலை, உங்களுடைய வார்த்தைகளுக்கான மதிப்பை, மரியாதையை எல்லாத்தையும் தருவாங்க அவங்க. ஆனால் அவங்களால பெருசாக வந்து உங்களை பாதிக்கிற மாதிரி செயல்பட முடியாது. அப்போ உங்களை பாதிக்கிற மாதிரி அவங்க செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இந்த இடத்துல இயற்கையாகவே அமைச்சு தருது. இதுதான் கிரகங்கள் செய்யக்கூடிய மேன்மையான விஷயம். அப்போ அனைத்து கிரகங்களுக்கும் தலைமை கிரகம்னு சொல்லக்கூடியது தான் உங்களுடைய ராசியாதிபதியான சூரிய பகவான். அப்போ அந்த குணாதிசயத்தை தான் நீங்களும் வந்து வெளிப்படுத்துவீங்க. அனைவருக்கும் தலைவராக, அனைவருக்கும் வழிகாட்டக்கூடியவராக இந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக தெரிவீர்கள். எதிரிகளும் அஞ்சும் அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். எதிரிகள் அனைவரும் பணிந்து செல்வார்கள். சொல்வது போல எதிரிகள் பணிந்து செல்லக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். அதனால் சிறு விரயங்கள் ஏற்படலாம்.
சின்னதாக வந்து விரயங்கள் ஏற்படலாம். ஆனால் மனசில் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா பெருசாக வந்து ஏதாச்சும் செலவு வந்துருமோ அப்படிங்கிறது. அந்த செலவுகள் வந்தாலும் அந்த செலவுகள் அனைத்தும் உங்களுக்கு பெருமையை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும். சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து வக்ரகதியில் உங்களுடைய ராசியை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த இடமெல்லாம் கொஞ்சம் சஞ்சலத்தை தரும், அது மட்டும்தான் எடுத்துக்கலாம். அப்போ சஞ்சலத்தை தரும் அப்படின்னா 4ஆம் இடம் என்பது வந்து உறவுகளை குறிக்கும், வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கக்கூடியது இது. அந்த இடத்துலாம் சின்னதாக வந்து வண்டி வாகனங்கள் இருந்ததுன்னா சின்னதாக வந்து ஒரு ரிப்பேர் வைக்கலாம், ஒரு ரிப்பேர் செய்கிற மாதிரி ஒரு இடமா வரலாம். இல்லை அப்படின்னா புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பு அதே போல் இருக்கிறதெல்லாம் இருக்கலாம். அப்பா வழி உறவுகள் இவங்களுடைய சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தரலாம். ஆனால் பெருசாக வந்து உங்களை எதுவும் சங்கடப்படுத்தாது. சின்னதாக வந்து அவங்களுடைய மனக்குறைகளை தான் சொல்லுவாங்க. குறைகள் அவங்க வந்து ஒரு குறையாக வந்து சொல்லுவாங்க. ஏன்ப்பா இவ்வளோ செலவு செய்கிற, இப்படி வச்சுக்காங்க, ஏன்ப்பா இவ்வளோ செலவு செய்கிற, ரொம்ப செலவு பண்ணாத தம்பி, பார்த்து செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு குறையாக வந்து நம்ம அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் இருக்கும். சனீஸ்வர பகவான் தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த அளவுக்கு தான் இருக்கும். பார்த்து செய்யுங்க, செலவு அதிகமாக பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒன்றும், அல்லது செலவு அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சஞ்சலப்படும் போது இதெல்லாம் செஞ்சு தான் தம்பி தீரணும், அப்புறம் யாருக்கு செய்கிறோம், நம்ம வீட்டுக்கு தானே செய்கிறோம், குடும்பத்துக்கு தானே செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய சங்கடத்தை அவர்கள் போக்கும் நிலையில் இருப்பாங்க. இதுதான் வந்து சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா உங்களை வைத்து தான், உங்களை சுற்றி தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய குடும்பம், உங்களை சார்ந்தவர்கள் எல்லாருமே உங்களை சுற்றி தான் வந்து இயங்குறாங்க. அப்போ அவங்கள எல்லாத்தையும் வந்து நீங்கள் அனுசரித்து அரவணைத்து போகக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறீங்க. ஒரு சிறிய மனக்குழப்பம் இருந்து கொண்டு இருக்கும், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா 8ஆம் இடத்தில் ராகு இருக்கார், 7ல் சனியுடன் சந்திரன் சேர்ந்திருக்கார், 8ஆம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ 8ஆம் இடம் என்பது வந்து ஒரு அசிங்கம், அவமானம், ஒரு சங்கடம், இடர்பாடுகள், தேவையில்லாத விஷயங்கள், திடீர்னு ஏற்படக்கூடிய விஷயங்கள், இதே போலலாம் இருக்கும். அப்போ திடீர்னு ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்தின் அதிபதியான குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். தொழிலில் வந்து ஏதாச்சும் பாதிப்பு வருமோ? அப்போ ஒரு நல்ல பேருக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நம்மளுடைய மற்ற இடத்தை வந்து பாதிக்குமோ அப்படின்னு. பாதிக்குமோன்னா என்ன, ஒரு தொழில் எப்படின்னா ஒரு லாப மேன்மைக்காக செய்யக்கூடியது. அந்த லாப மேன்மையை தாண்டி ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் ஈடுபடும் போது தொழிலாக நல்ல பேராக லாபமா அப்படிங்கிறது இது ஒரு குழப்பம் தானே. இது யாராக இருந்தாலும் அந்த குழப்பம் இருக்கும். ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் செய்வதே வந்து வருவாய்க்கு தான். வருவாயை தாண்டி எனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கணும், அந்த இடத்துல வந்து நான் ஒரு மக்களிடத்தில் ஒரு நல்ல பெயரை பெறணும் அப்படிங்கிறது. அப்போ வந்து தொழில் தான் செய்கிறோம், அதில் வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ நாம் எந்த ரூபத்தில் அந்த விஷயத்தை செய்கிறோமோ அது எல்லாமே நல்ல பெயர் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் லாப மேன்மையை சிறிது குறைக்கலாம். லாபம் வர லாபம் வந்து குறைக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்வோம்? லாபம் குறையுது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வருத்தப்பட மாட்டோம். லாபத்தை மேலும் அதிகப்படுத்துவதற்காக நம்மளுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். நிறையா வியாபாரம் பண்ணணும், குறைந்த லாபத்தில் நிறைந்த வியாபாரம். நிறையா வியாபாரம் பண்ணிட்டு கம்மியாக லாபம் சம்பாதிப்போம். அந்த கம்மியான லாபம் நிறையா சம்பாதிக்குள்ள ஈக்குவலாக வந்துடும். அப்போ நம்மளுடைய தூய்மையான எண்ணம் ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகப்படியான ஒரு வேலை, நம்ம ஒரு வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறீங்க, வேலை செய்கிறோம், செய்யக்கூடிய வேலையில் ஒரு விசுவாசம், ஒரு நேர்மை, அந்த வேலை செய்யும் நிறுவனம் மேலும் உயரணுங்கிற ஒரு எண்ணம், புரியுதுங்களா? அப்போ எதில் நம்ம இருந்தாலும், வேலை செய்தாலும், தொழில் செய்தாலும், வியாபாரம் பண்ணாலும், ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தாலும், எதை செய்திருந்தாலும் நம்முடைய லாப நோக்கத்தை தாண்டி நாம் வந்து அதில் வந்து முழு மன ஈடுபாடுடன் நல்ல நோக்கத்துடன் அந்த கடமையை செய்வோம். அது வந்து நல்ல கர்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த இடத்தை தரும்போது, அதனால தான் வந்து 10ஆம் இட குரு வந்து பதவியை பறிப்பார் அப்படின்னா, பதவியை பறிப்பார், ஆனால் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்து பெரிய மேன்மையான பதவியை வழங்குவார். ஒரு பதவியை நீங்கள் இழந்தாதாங்க இன்னொரு பதவியை பெற முடியும். அப்போ எனக்கு பதவி போயிடுச்சு அப்படின்னா, ஒரு நல்ல வேலையை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்ல வேலை கிடைக்கும். இல்லை இருக்கிற வேலையிலேயே வந்து இருக்கிற தொழிலே, அதனால தான் எந்த வேலை செஞ்சாலும், எந்த தொழில் பண்ணாலும், வியாபாரம் பண்ணாலும் அதெல்லாம் சிறக்கும். அந்த இடத்தில் ஒரு நிலையற்ற தன்மை அப்படிங்கிறதா. நிலையற்ற தன்மையை வந்து நாம் செய்யக்கூடிய வேலை நம்முடைய கடமை. அந்த கடமையின் காரணமாக ஒரு சுயநல நோக்கம் இல்லாமல் பொதுநல நோக்கத்துடன் அனைவரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக ப்ராடாக வந்து நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா அது வந்து பெருசாக நம்மளுக்கு மேன்மையை தரும். சுயநலமற்று, பொதுநலம் அல்ல, சுயநலமற்று எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மேன்மையை தரக்கூடிய அளவிலே இருக்கும். அதுக்கோசரம் ஒரு ஈடுபாடோடு நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து செயல்படுவீர்கள். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறத வந்து இந்த மாதமாக எடுத்துக்கலாம். அப்போ மறைமுகமான இந்த விஷயங்கள் அனைத்தும் வரக்கூடிய காலங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் வரக்கூடிய மாதங்களிலே மிகப்பெரிய அபரிதமான மேன்மையை உங்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்குது. சலிச்சிக்காதீங்க, என்ன இது அப்படிங்கிற மாதிரி சலிப்பே இருக்கக்கூடாது. முழு ஈடுபடணும், அப்படியே இன்ட்ரெஸ்டாக செய்யணும். செய்கிற வேலையை வந்து அப்படியே அந்த அளவுக்கு செய்யும் தொழிலை தெய்வமாக போற்றி செய்யக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலகட்டம்.
செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ அசையாத சொத்துக்கள், நிலமோ வீடோ வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வந்து புதுசாக வாங்கலாம். இந்த வண்டி வாகனங்களை வைத்து நீங்கள் தொழில் செய்கிறீங்க, வேறு ஏதாவது ஒரு தொழிலை வந்து நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த தொழிலெலாம் ரொம்ப மேன்மையாக இருக்கும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியே சுக்கிரன் தான். 3க்கும் 10க்கும் உடையவர். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? அந்த காரகத்துவத்தில் வேலை செய்கிறவங்க, தொழிலாக வச்சுக்கிறவங்க எல்லாமே. அப்போ வீடு வண்டி வாகனங்களையே தொழிலாக செய்கிறவங்க, வீடு கட்டி தரவங்க, வீடு கட்டி வியாபாரம் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, வண்டி வாகனங்களை வாடகைக்கு விடுறவங்க, சுக்கிரன் காரகங்களான ஆடை அணிகலன்கள், அழகு சாதனங்கள், டாம்பிகம்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்களை விற்கிறவங்க, beautician, beauty parlour, photo studio, cinema சார்ந்த தொழில்கள், இது எல்லாமே ரொம்ப மேன்மையாக நல்லாவே இருக்கும் இந்த மாதத்தில். நான் மூணாம் அதிபதி மூணாம் இடத்துலேயே வந்து ஆட்சி பலவையும் பெற்றுவார். அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 நாளைக்கு மேலே வந்து மூன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இந்த சம்பந்தமான வேலை தொழிலில் இருக்கிறவங்க இதை இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்து கொண்டு இருக்கு. அந்த முயற்சியில் ஈடுபடுறவங்க எல்லாத்தையும் அதற்காக ஒரு சிறிய கடனோ வேறு ஏதோ ஒன்று வந்து எதிர்பார்ப்புடன் இருப்பவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் நிறைவேறும். அப்போ தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். தொழில் மேன்மையாக நடக்கிறதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து மிக நல்ல மாதமாகவே சொல்லலாம். இப்போ 9ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவானுடைய பார்வை விழுது அப்படிங்கிறதுல அப்பா வழி உறவுகளில் சிறிய சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் அதுக்கும் தரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாமே வந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அவங்களும் அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்கிற நிலைமையும் வரும். அப்போ இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் அடையக்கூடிய லாபத்திற்கு சரியான இலக்கை அடைவதற்கான ஒரு விஷயமாக தான் அது இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது ஆர்கியூ பண்ணாதான் நம்மளுக்கு ஒரு தெளிவு வரும். நம்ம யார்கிட்டையுமே ஒன்றும் கேட்காம நம்ம வந்து ஒன்று செய்யக்குள்ள அதில் இருக்கக்கூடிய சிறு தவறுகள்லாம் நமக்கு தெரியாமல் போயிடும். ஆனால் வந்து ஒரு விவாதமாகவோ அல்லது வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஒரு விஷயத்தின் சார்பாக இருவேறு கருத்துகள் ஏற்படும் பொழுது அதெல்லாம் முழுமையாகும். அப்போ அந்த கருத்து வேறுபாடுன்னா கூட உங்களுடைய உயர்வுக்கு, உங்களுடைய நன்மைக்கு, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு, உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்கான ஒரு கருத்து வேறுபாடாகத்தான் இருக்குமே தவிர வேறு வகையில் எதுவும் இருக்காது. அப்போ உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், நடக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சனீஸ்வர பகவானை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். ஒரே விஷயம், மறைமுகமாக செயல்படக்கூடாது.
மறைமுகமாக செயல்படக்கூடாதுன்னா தொழில் காரணமாகவோ குறுக்கு வழியை நாடாமல் இருக்கணும். நீங்கள் இவ்வளோ மேன்மையும் சொல்கிறோம், செய்கிறோம், எல்லாத்தையும் பண்ணாலும் ஒரு தவறான ஒரு குறுக்கு வழியை, இதெல்லாம் அடைவதற்கான ஒரு குறுக்கு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துடக்கூடாது. அப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு அவமானத்தை கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடும். அப்போ எதிர்பாராத நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நமக்கு மரியாதை இழப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் வந்து முடிந்தவரை குறுக்கு வழிகளை நாடாமல் நேர் வழிகளில் செல்லுங்க, போங்க. அப்படி தான் போவீங்க. ஆனால் ஒரு 10% அந்த வாரத்தில் இருக்குது அப்படின்னா 90% நேர் வழியில் போயிட்டு 10% தான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு அந்த ஒரு இடம் கூட வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவை வந்து இதுமாதிரி சொல்கிறோம். அப்போ குறுக்கு வழியில் நாடாமல் நேர் வழிகளே சென்று உங்களுடைய இலக்கை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. எந்த வகையில் இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சிறிது சங்கடங்களை அதிகமாக தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள். ஏன்னா 7ஆம் இடத்திலே சனியுடன் இருந்து தானே இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. அதனால் வந்து சந்திராஷ்டமம் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கணும். செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் அந்த நேரத்தில் வந்து நிறுத்திட்டு அந்த சந்திராஷ்டம நாட்கள் கழிந்து சென்றதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை தொடரலாம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் அதே போல் விஷயங்கள்லாம் எதுவும் ஈடுபடக்கூடாது. உங்களை விட தாழ்ந்தவர்கள், உங்களை விட தாழ்மையானவர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு சங்கடம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்ட வந்து கருத்து வேறுபாடுகளை ஏற்படுவதை தவிர்த்துக்கணும். அமைதியாகிடணும், அமைதியாக போகணும். வண்டி வாகனங்களில் செல்றப்ப போகிறப்ப நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் போகணும். அப்போ இந்த சந்திராசிரமம் இவ்வளோ இது சொல்கிறீங்களே, சந்திராசிரமம் எப்போங்க வருது அப்படின்னா செப்டம்பர் மாதம் 18, 19, 20, அக்டோபர் மாதம் 15, 16, 17 இந்த தேதிகளும் சந்திராசிரம நாட்கள். இந்த நாட்களில் வந்து நீங்கள் நிதானமாக புது முயற்சிகளில் ஈடுபடாமலும், பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடாமலும், வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்டையும் நீங்கள் வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமலும் அமைதியாக உங்களுடைய வழக்கமான வேலைகளை செய்யும்போது இந்த சந்திராசிரமம் பெருசாக உங்களை வந்து எதுவும் செய்யாது. சந்திராசிரமம் நாட்கள் கழிந்ததற்கப்புறம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் மேன்மையாக தொடரலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.